அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். வாழ்க்கையில் எந்தவித முன்னேற்றமும் இல்லை, நாம் என்ன பண்ணுவது அப்படின்னா, அதற்கு ஒரு எளிமையான வழி, ஆனால் அது ப்ராப்பராக செய்யணும். அப்போ எளிமையான வழி ப்ராப்பராக செய்யணும் அப்படின்னா, இப்போ நம்ம வீட்டில் எப்படி இருந்தாலும் என்ன சொல்லலாம்னா ஒரு தொட்டியிலனாலும் என்ன சொல்லலாம்னா ஒரு செடி வச்சிருக்கோம். தொட்டியில் ஏதாவது ஒரு செடி இருக்கும். நம்ம மல்லிகைப்பூ வச்சிருக்கலாம். எனி ஒன் ஏதாவது ஒன்று நீங்கள் வாழ்க்கையில் உங்கள் வீட்டில் ஒரு 5 செடினாலும் வளர்க்கணும், இந்த 6 செடினாலும் வளர்க்கணும். அதில் என்ன வளர்க்க போறீங்க? பெண்கள் வளர்த்தா ரோஜா வளர்ப்பீங்க, ரோஜா வளர்ப்பீங்க.
வீட்டில் வந்து செடிகள்
நல்லா
வரும்,
கொஞ்ச நாள் கழிச்சு கறி போயிடும், கொஞ்ச நாள் கழிச்சு கறி போயிடும். நமக்கே சங்கடமா இருக்கும். துளசி வச்சிருப்போம்,
நல்ல
சல்லுன்னு வரும், சல்லுன்னு வரும். ஆனால் அது என்ன சொன்னாலும் திடீர்னு கருகி போயிடும். ஒரு வீட்டில் வாழை வச்சிருப்போம், நல்லா வரும். வந்துட்டு என்ன சொன்னான்னா அந்த முனையில என்ன சொன்னான்னா சருகு சருகு ஆயிரும், சருகு சருகு ஆயிரும். அப்ப இப்ப தோட்டம் வச்சிருக்கிறவங்க தோட்டத்தில் விளையிற பொருட்கள் ஒரு நல்லதுக்கு என்ன சொன்னான்னா பயன்பட மாட்டேக்கு, ஏதோ வருது ஏதோ இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. எல்லாருமே என்ன சொன்னா ஸ்டெம் செல்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கு. ஸ்டெம் செல்ஸ்னா நம்மளை வாழ வச்சது யாரு? நம்ம குலதெய்வம். அப்ப நம்ம குலதெய்வம். அப்ப எந்த ஒரு மனிதன் நம்மளுடைய குலதெய்வத்திற்கு முதல்ல ஒரு பங்கு கொடுக்கணும். இப்ப நம்ம வீட்டுல பூ, ரோஜா பூ நல்லா பூத்து குலுங்குது. அதுல என்ன சொன்னான்னா ஒரு 5 பூவை நல்லா தண்ணி தெளிச்சு நீட் பண்ணி என்ன சொன்னான்னா முதலில் நம்ம குலதெய்வத்துக்கு கொண்டு வைக்கணும். ஏன் ரோஜா பூவெல்லாம் குலதெய்வத்துக்கு கொண்டு வைக்கவா அப்படின்னா அங்கதான் உங்களுடைய வாழ்க்கைகள் பரிமாற்றம் வேணும். இப்போ ஒரு வீட்டுல எப்பயுமே தென்னை மரம் வச்சிருக்கீங்க, தென்னை மரம் வச்சு தேங்காய் எல்லாம் காய்க்கும். ஆனால் உடனே உடைச்சு நம்ம வீட்டுக்கெல்லாம் வைப்போம், எல்லாம் செய்வோம். ஆனால் அந்த தேங்காயை குலதெய்வத்திற்கு ஒரு 5 காயினால என்ன சொன்னாங்கன்னா நம்ம வீட்டு தென்னை மரத்துல முளைச்ச காய், அந்த காயை கொண்டு போய் குலதெய்வத்துக்கு கொடுத்து இது சாமிக்கு நாங்க கொடுத்துருக்கோம், நீங்க என்ன சொன்னாங்கன்னா தேங்காயை உடைச்சி சாமிக்கு பாதங்கள்ல வச்சுட்டு வர்றவங்களுக்கு சுருள் கொடுங்கன்னு நீங்க சொல்லணும்.
இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது செஞ்சிருக்கோமா? பணப்பற்றாக்குறை, நான் பணப்பற்றாக்குறையில் இருக்கிறேன், பணப்பற்றாக்குறையில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்களே, உங்களுக்கு பணப்பற்றாக்குறை வரத்தான் செய்யும். ஏன் வராது? சரி, இந்த மாச சம்பளம் வருது, சம்பளம் வருது, ஏடிஎம்ல ஏறிடுது. மாச சம்பளம் வருகிறது, ஏடிஎம்ல ஏறிடுது. அதே சமயத்துல ஒரு தொழில் பார்க்குறவங்களுக்கு ஒரு தொழிலில் வந்து அமௌண்ட் அட்வான்ஸ் வாங்குறோம். எந்த ஒரு பிஸ்னஸ் பார்க்குறவங்களுக்கும் இப்போ வார வாரம் சம்பளம் வாங்குறவங்க இருக்காங்க. இந்த வாரம் வாரம் சம்பளம் வாங்குறவங்களும் எல்லாம் வாங்குறவங்க. ஆனால் வாங்கின உடனே என்ன சொல்றோம், நம்மளுடைய தன்னிலையை மறந்து விடுகிறோம். தன்னிலை பணம் வந்தவுடனே அந்த தன்னிலையை மறந்துடுவோம். அதுதான் வந்து என்ன கர்மாவை வந்து உங்களை வந்து இழுத்து கொண்டு விட்டுருது, கர்மாவை வந்து இழுத்து கொண்டு விட்டுருது. அப்ப என்ன செய்யணும்னா, இப்ப ஒரு ஜோதிடர்களே இருக்கீங்க, ஒரு கேஸ் பார்க்குறீங்க, கேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் வந்து வருது. அதுல குலதெய்வத்திற்குன்னு ஒரு ரூபாயை எதுல அதுக்கு வந்து என்ன சொல்றான்னா மாதா மாதம் அனுப்புகின்ற மாதிரி ஒரு உண்டியலை ஒண்ணு வைக்கணும். வச்சு இன்னைக்கு 10,000 ரூபா வருமானம் வந்திருக்கா, 500 ரூபாயை எடுத்து வந்து என்ன சொல்றான்னா அந்த உண்டியல்ல போட்டுட்டு உன்னுடைய பங்கு அதன் மேலே எழுதிடணும், குலதெய்வம் அப்படின்னு எழுதிடணும். அதுல போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு 9,500 ரூபாயை வீட்டுக்கு கொண்டு போகலாம். அதிகபட்சம் போனால் 10,000 20,000 வச்சா 1000 ரூபா உண்டியில போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு போகலாம். அப்ப அந்த பணம் ஒரு பங்கு யாருக்கு? குலதெய்வத்திற்கு. தோட்டத்தில் வாழைப்பழம் முளைச்சதா ஒரு பங்கு என்ன சொல்றான்னா கண்டிப்பாக ஒரு சீப்பு வந்து என்ன சொல்ற, இல்லை ஒரு தாறு எங்க கொண்டு போய் கொடுத்துடணும்? குலதெய்வத்திற்கு கொண்டு. நான் டிஸ்டன்ஸ்ல இருக்கேன், அது ஏதாவது தெரிஞ்சுக்கிடுங்க. நம்ம இப்படியே வந்து டிஸ்டன்ஸ்ல இருக்கேன், நான் வெளிநாட்டுல இருக்கேன், இதெல்லாம் செய்ய முடியாதுன்னா அது ஒன்றும் செய்யவே முடியாது. நான் என்ன பொறுத்தல இருந்து இந்தியாவில் வந்து இந்தியாவிலே வாழணும்னு தான் என்னுடைய எல்லா கஸ்டமர்களுக்கும் அட்வைஸ் பண்ணுவேன். வெள்ளைக்காரன் போய் அடிமையா இருக்காத அப்படின்னு தான் சொல்லுவேன். அப்ப எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய உழைப்பின் ஒரு பகுதியை நம்மளுடைய குலதெய்வத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா நீட்டா கொடுத்துரும். ஒரு பெர்சன்டேஜ் போட்டுக்கணும். அந்த ஒரு பெர்சன்டேஜ் நம்மளால இவ்வளவு செய்ய முடியும். அந்த இதை வந்து என்ன சொல்றான்னா நீங்கள் கண்டிப்பாக குலதெய்வத்திற்கு செஞ்சிடணும். சரி, நீங்க எந்த ஏதாவது ஒரு ஊர்ல இருப்பீங்க இல்லையா, அந்த ஊர்ல இருக்கிற கோவில், முக்கியமான கோயில், கோபுரம் இருக்கணும். அதே சமயத்துல வந்து என்ன சொன்னான்னா அந்த கொடிமரம் இருக்கிற கோயில்கள் இன்னைக்கு இருக்குது. அந்த ஊர்ல இருக்கிற கோயிலுக்கு உங்களுடைய மாத வருமானத்தில் ஒரு பங்கு கண்டிப்பா கொடுக்கணும். இப்படி செஞ்சு பாருங்க, எந்த ஒரு மனிதனும் தரித்திரவானா வரவே மாட்டான். எந்த ஒரு மனிதனும் தரித்திரவானா வரமாட்டான். என்னைக்காவது நம்மளுடைய குலதெய்வத்தோடைய கோவிலில் இருக்கிற பெண் தெய்வங்களுக்கோ ஆண் தெய்வங்களுக்கோ 3 மாசத்துக்கு ஒருக்கா 6 மாசத்துக்கு ஒருக்கா நம்ம வஸ்திர தானம் பண்ணணும். பண்ணியிருக்கோமா? குலதெய்வத்துல போய் உட்கார்ந்து என்ன சொன்னா போனோம்னா நல்லா சாப்பிடுவோம். வரியை முதல்ல ஒழுங்கா கட்டணும். வரியை முதல்ல ஒழுங்கா கட்டணும். அப்ப அந்த வரியை முதல்ல ஒழுங்கா கட்டாம நாம எதுவுமே பண்ண முடியாது. அப்ப எந்த ஒரு மனிதனும் வந்து குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய ஒரு சக்தி, சார் எங்களுக்கு குலதெய்வமே தெரியாதுன்னா உள்ளூர் தான், உள்ளூர் எந்த ஊரில் இருக்கிறீர்களோ அந்த ஊரில் வந்து பிரபலமான கோவில் தான் நீங்க குலதெய்வமா ஏத்துக்கிடுங்க, அவ்வளவுதான். நான் இந்த ஊர்ல இருக்கேன், அப்புறம் இந்த ஊரை விட்டு நான் எங்கேயா போகணும் எனக்கு கேட்பாங்க, அப்பனும் தாத்தனும் காட்டி கொடுக்கலையா, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொன்னவங்களுக்கு உங்க உள்ளூர்ல இருக்கிற தெய்வத்திற்கு நீங்கள் வந்து என்ன சொன்னா நீங்க உங்களுடைய சம்பளத்தில் ஒரு பகுதி அது உண்டியல்ல போடும். அந்த உண்டியல்ல போட்டோம்னா கர்மா என்ன செய்யும்? கர்மா பீடிக்காது. அதே சமயத்துல வந்து என்ன சொன்னா, இப்ப தென்னை வந்து காய்த்து விட்டது, தென்னை காய்ச்சிருச்சியா, அதுக்கடுத்து என்ன சொன்னா வீட்டுல இருக்கிற பழ மரங்கள், மாங்காய் மரமா மாங்காய் காய்ச்சிருச்சு, மாம்பழம் வந்து ஆயிருச்சு, அப்படியே குலதெய்வத்திற்கு ஒரு 4 பழங்கள் நீங்கள் வந்து கொண்டு போய் கொடுத்து சாமி பாகத்துல வச்சு வர்றவங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பூசாரி வாங்கிடுவாரு, அவர் 2 சாப்பிடுவாரு, வர்றவங்களுக்கு 2 கொடுப்பார். இதெல்லாம் நீங்கள் வந்து என்ன சொன்னா செய்தால், குலதெய்வத்தை பிடித்தால், உள்ளூர் தெய்வத்தை பிடித்தால் நீங்கள் என்ன சொல்லலாம், பிரபலமான நபராக வருவதை விட சந்தோஷமிக்க நபராக உங்களால வர முடியும். இதை நீங்கள் வந்து பரீட்சித்து பாருங்கள். நான் சொல்வதற்காக இல்லை, என்னை பொறுத்தவரை என்ன சொன்னா குலதெய்வத்துக்கெல்லாம் கரெக்டான அந்த செட்டிங்ஸ் வந்து நடந்துட்டே இருக்கும். நம்ம ஒவ்வொரு நாளுடைய வருமானத்தில் வந்து ஒரு தர்மத்திற்காக குலதெய்வத்திற்கு எடுத்து வைக்கணும், உள்ளூர் கோயிலுக்கு எடுத்து வைக்கணும். இவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதை எந்த ஒரு மனிதன் ப்ராப்பராக ரெகுலராக ஒரு செயல் நடத்துகிறோம், அந்த செயல் வந்து என்ன சொன்ன தோல்வியில் முடிகிறது என்று சொன்னால் குலதெய்வத்திற்கு ஒரு 11 ரூபாய் எடுத்து முடிச்சு போட்டு இது நல்லபடியா முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக முடிந்த பிறகு குலதெய்வத்திற்கு என்ன செய்யணும்? இடுப்பில் வஸ்திர தானம் பண்ணணும். வஸ்திர தானம் போட்டு மாலை போட்டு நீட்டா வந்து என்ன சொல்றான்னா அங்க இருக்கிற பூசாரிட்ட வந்து இன்னைக்கு வந்து என்ன சொல்றான்னா பொங்கலுக்கு உண்டானதை ரெடி பண்ணுங்க, அதுக்கு உண்டான காசை கொடுத்துறோம். இன்னைக்கு எங்களுடைய பாயாசத்தோடு தான் அங்க வந்து ஐயாவுக்கு வந்து என்ன சொல்றான்னா அம்மாவுக்கோ ஐயாவுக்கோ நீங்க வந்து கரெக்ட் செஞ்சிருங்க, நாங்கள் அதுக்குண்டான காசை கொடுத்துட்றோம், இன்னைக்கு எங்களுடைய பூஜையா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுங்க. பூசாரியும் சந்தோஷப்படுவார், நாமளும் சந்தோஷப்படுவோம். சும்மா வந்து நான் என்ன சொல்றேன்னா, நேமாரஜில் பேர் எழுதுனேன், அதுக்கடுத்து என்ன நட்சத்திரத்தோடைய எம்பளத்தை எல்லாம் வச்சிருந்தேன், அதுக்கடுத்து என்ன சொல்றேன்னா இந்த கலர் சட்டை போட்டேன், இந்த கலர் பேனாவால நான் எழுதுனேன், எல்லாம் செஞ்சு எனக்கு நடக்கலைன்னா ஜோதிடத்தை குறை சொல்லாது. சுவிட்ச் எங்க இருக்கு? மெயின் சுவிட்ச் உங்க குலதெய்வம் தான். சரி, குலதெய்வம் தெரியல, உள்ளூர் கோயிலை பிடிச்சுக்கிடுங்க. உள்ளூர் கோயில் எந்த எல்லா மனிதனுமே ஒவ்வொரு ஊரிலும் இன்னைக்கு வந்து கோபுரம் இல்லாத இடம் இல்லை. அந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்கிறது. ஒவ்வொரு இடத்திலும் வந்து வருஷ விழாக்கள் கொண்டாடப்படுகிறது. அந்த கோயில்ல வந்து உங்களுடைய பங்களிப்பை செலுத்துங்க. செலுத்தி நீங்கள் என்ன சொன்னா நல்ல ஆதிபத்தியம் உடைய நபர்களாக வரலாம். இப்ப ஒரு வந்து வாழை மரம் காய்ச்சிருச்சு. சில இடங்கள்ல என்ன சொல்றாங்கன்னா வந்து மரங்கள் வந்து நன்றாக வந்து அது வந்து பலனளிக்காமல் போகும். அப்ப நாம வந்து என்ன சொல்றோம்னா அது பலன் அளிக்கும் போது அந்த பொருட்களை நம்ம குலதெய்வத்திற்கு வந்து என்ன சொன்னா தானமாக நீங்கள் கொடுத்து போய் வழிபாடு பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அது பயங்கரமான யோகமாக மாறிவிடும். பயங்கரமான யோகமாக மாறிவிடும். நீங்கள் என்ன சொல்றாங்கன்னா பஞ்சபூத சக்தியில இயற்கையாக விளையக்கூடிய நம்ம தோட்டத்திலோ நம்மளுடைய வீட்டிலேயோ விளையக்கூடிய பொருள்களை நீங்கள் வந்து கண்டிப்பாக என்ன செய்யணும், தானம் பண்ணணும். இன்னொரு விஷயம், எல்லாரும் செய்யாத ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். வீட்டுல காலையில எப்படி நம்ம வீட்டுல வந்து விளக்கு, அதுக்கு முன்னால ஒரு சாமி, ஏதாவது ஒண்ணு இல்லாமலாம் இருக்காது. என்னைக்காவது சுட சுட ஆவி பறக்க அவிச்ச இட்லியை கொண்டு போய் சட்னி ஊத்தி வந்து உங்க வீட்டு சாமி முன்னாடி வைங்க. அதை ரெகுலரா வச்சுட்டே வாங்க. அன்னைக்கு சப்பாத்தி போட்டீங்களா, பூரி போட்டீங்களா, எனி பொண்ணு போட்டீங்களா, முதல் பூரி அப்படி போட்டு எடுத்த உடனே ஆவி பறக்க அந்த தட்டுல கொண்டு போய் வந்து என்ன சொன்ன, ஒரு தட்டுல வச்சு சாமிக்கு முன்னாடி வச்சு அந்த கிழங்கு எத்தனைக்கான வச்சிருங்க, ஒரு தண்ணி எத்தனைக்கான வச்சிருங்க. ஒவ்வொரு நாளும் வந்து என்ன சொன்ன, ஒரு மனிதன் வந்து ஒரு பெண் நினைத்தால் அந்த வீட்டை வந்து என்ன சொன்ன பொக்கிஷமாக மாற்ற முடியும். பொக்கிஷமாக மாற்றும். அந்த பொக்கிஷமாக மாற்றுவதற்குண்டான வழி என்ன சொல்றேன்னா, உங்க வீட்டில் சமைக்கப்படுகின்ற உணவை நீங்கள் என்ன செய்யணும், உங்க சாமிக்கு சுட சுட வைக்கணும். நீங்க சுட சுட சாப்பிடுவதை விட தயவு செய்து என்ன சொன்னா, பிரியாணி பண்ண அன்னைக்கு மட்டும் மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணி பண்ண அன்னைக்கு வந்து தயவு செய்து வச்சிடாதீங்க. அது ஆபத்தில் போய் முடிஞ்சிடும். அதை வைக்கக்கூடாது. சாஸ்திரப்படி வந்து என்ன சொன்னா, வீட்டில் வந்து கறி வச்சு சாப்பிட்டுக்கலாம், அது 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 ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆனால் வீட்டில் காலையில் பண்ணப்படுகின்ற உணவோடைய சூடு ஆறுவதற்கு முன்னாடி ஆவி பறக்க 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 முதலில் வந்து அங்கே கொண்டு வைத்து விடுங்கள்.
உங்க வீட்டில் வந்து செல்வ சீமாட்டியாக அந்த உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற தெய்வமும் விளையாடும், உங்க குலதெய்வமும் சேர்ந்து விளையாடும். இதை நீங்கள் செய்து பாருங்கள். இதை நீங்க செய்து பாருங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்களையும் சந்தோஷங்களையும் அடைவதற்கு இந்த சின்ன சின்ன நம்மளால் உருவாக்கப்பட்ட ஒரு என்ன சொல்றேன்னா, 3 மாசத்துக்கு ஒருக்க வந்து என்ன வஸ்திர தானம் உங்க குலதெய்வத்துக்கு கொடுங்க. இல்லை உள்ளூர் தெய்வத்திற்கு போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து அது என்ன அந்த சாமி என்னவோ அந்த சாமியோட அளவுக்கு என்ன சொன்னா கடைகளில் இப்ப எத்தனையோ விற்குது. நம்ம இதெல்லாம் செய்யறது இல்லை. ஆனா கடவுள்கிட்ட போய் எனக்கு கொடுக்கலையே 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 அப்படின்னு நீங்க சொல்லி வந்து போராடுவது அவர் எந்த செவிக்கும் சாய்க்க மாட்டார். அவருடைய இடுப்புக்கு வஸ்திரம் கட்டுவதற்கு உண்டான வஸ்திரத்தை எவன் ஒருவன் என்ன மாதா மாதம் தானம் பண்ணுகின்றானோ அந்த கடவுள் என்ன சொல்றான்னா உங்களை வந்து என்ன சொன்னா உயர்த்தி விடுவார். நம்மளுடைய பங்களிப்பு அங்க ஒண்ணு இருக்கணும். அந்த பங்களிப்பு இல்லாத வரை நாம் வந்து சில நேரங்களில் வந்து ஜெயிக்க முடியாது. ஜெயிப்பதற்கு உள்ளூர் தெய்வமும் நாம் இருக்கின்ற இடத்து தெய்வமும் நம்மளுடைய குல தெய்வமும் என்னைக்குமே நம்மளை கைவிடாது. நாம் என்ன செய்யணும்? அவர்களுக்கு அன்பால் தானம் பண்ணணும். அன்பால் தானம் பண்ணணும். கோவிலுக்கு போகும்போது வீசனகை வெறுங்கையா போயிட்டு அங்க இருக்கிற பூசாரிக்கு 50 ரூபாயை கொடுத்துட்டு எவனோ போட்ட மாலையை நம்ம பெருமையா இப்படி கையில எடுத்துட்டு வரானுங்கன்னா அப்பதான் நினைச்சேன்டா கர்மாவை எவனோ கொண்டு போய் போட்டுட்டு போறான். அவன் எதுக்கு போட்டு போறான்? அவன் கர்மா போகணுங்கிறதுக்காக போட்டு போறான். அந்த மாலையை வந்து என்ன செய்ய விலை கொடுத்து பாவத்தை வாங்கிட்டு வருவான். அப்படி 50 ரூபா பெருமையா சட்டப்பையில இருந்து எடுத்து போடுவான். அது பூசாரிக்கு உணவுக்கு ஆயிருச்சப்பனே. இன்னொருத்தன் போட்ட என்ன பூசாரி என்ன உனக்கு கெட்டியா கொடுத்துட்டாரு, இல்லைன்னா சாமி கழுத்துல இயற்கையாவே அங்கிருந்து எடுத்து உனக்கு தானமா வாரி கொடுத்தாரா? இது பெரிய இதுக்குள்ள இருக்கிற தேவ ரகசியம் ஒண்ணு இருக்குது. கொடுத்துட்டு பிரசாதத்தை வாங்கு. பிரசாதம் என்பது என்ன? திருநீரும் குங்குமம் தான் உனக்கு கொடுக்கப்பட வேண்டியது. அவன் என்ன சொல்றான்? கோயிலில் போய் யாசகம் வாங்குன்ட்டான். நீ கோயிலில் போய் வந்து யாசகம் வாங்கினேன்னு இந்த கையை எப்படித்தான் வைக்கணும்? இடது கைக்கு மேல உள்ள வச்சுதான் நீ வந்து தண்ணி ஊத்துனாலும் குங்குமம் வச்சாலும் திருநீர் வச்சாலும் இப்படித்தான் வாங்கணும். வாங்கி யாசகம் வாங்கினால் உன்னுடைய ரிஷபத்தில் இருக்கின்ற கிரகமும் கடகத்தில் இருக்கிற கிரகமும் வேலை செய்யும், வேலை செய்யும். என்னைக்கு ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான், கொடிமரத்திற்கு கீழே நின்று வந்து கோயிலுக்கு போனா வந்து கொடிமரத்துக்கு கீழே வந்து நின்று வணங்கணும். கீழே விழுந்துடணும், சாஷ்டாங்கமா விழுந்துடணும். பெண்கள் வந்து முட்டி போட்டு வணங்கணும். இப்படி வணங்கி பாருங்கள், வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இருக்கும், நிம்மதியான வாழ்க்கை இருக்கும். கொடுத்து பாருங்கள், கொடுத்து பாருங்கள். கோவிலுக்குள் போயிட்டு வந்து தர்மம் பண்ணாதீர்கள். கோவிலுக்குள் போகும்போது வந்து எவன் எவன் உட்கார்ந்துருக்கானோ அவனுக்கு 10 ரூபாய் 5 ரூபாய் திருவோட்டுல போடுறத போட்டுட்டு போயிருங்க. வரும்போது நீ உள்ளே வாய் என்ன வாங்கிட்டு வர?
அந்த தெய்வத்திடம் உன்னுடைய வேண்டுதலை வச்சு வந்து என்ன சொன்னா அவர் கண்டிப்பாக அருட்கடாட்சத்தை வாங்கிட்டு போகும்போது பெருமையா போய் வந்து அந்த நேரம் 50 100 வந்து இருக்கிறவனுக்கெல்லாம் போட்டு ஒண்ணுமில்லாம போயிடுறேன். போகும்போது தர்மம் பண்ணு, வரும்போது உன்னுடைய தர்மத்தை நீ வாங்கிட்டு வந்த அந்த தெய்வ கடாட்சத்தை உங்க வீட்டுக்குள்ளே பூஜை ரூம்குள்ள, என்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் நேரம் போயிட்டு வந்தோன்னு என்ன சொன்னா கோயிலுக்கு வீட்டுக்குள்ள இருக்கிற பூஜை ரூமுக்கு போயிடணும். அப்ப அங்க போய் அதை அந்த ஆகுதி சேர்ந்துரும். இத்தனை விஷயங்கள் ஜோதிடத்தில் இருக்கிறது. ஒவ்வொன்றும் நாம் உருவாக்கிய அனைத்தும் குலதெய்வத்திற்கு சம்பந்தப்படுத்திடணும். குலதெய்வத்துக்கு எதுக்கு மொத மட்டையை வந்து என்ன சொன்ன குலதெய்வத்துல கோயில்ல போய் மட்டையை வலிக்கும், ஏன் வேற கோயில்ல வலிக்க வேண்டியதானே? முடியாது, அது நடக்காது, அது நடத்தக்கூடாது என்பது. அதான் ஒவ்வொன்றையும் உங்க வீட்டில் வந்து உருவாக்கப்படும் போது. அப்ப இப்ப ஒரு வீடு கட்டிட்டோம், பால் காய்ச்சறதுக்கு முன்னாடி நேர குலதெய்வத்துக்கு போய் வஸ்திரம் எல்லாம் கெட்டி நீட் பண்ணி தேங்காய் வளம் உடைஞ்சு மாலையை போட்டு நீட் பண்ணி அங்க இருக்கிற அங்க கவனிக்கப்படுகின்ற அந்த பூசாரிக்கெல்லாம் நல்லா சவரட்டியா செஞ்சு சந்தோஷம் அப்படின்னு வந்துட்டு பாலை காய்ச்சுங்க. அது நன்றி. எல்லாத்துக்கும் குலதெய்வத்தையும் உள்ளூர் தெய்வத்தையும் முன்னிறுத்தி செய்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் பயங்கரமான வெற்றிக்கு போவீர்கள் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக நன்மை கிடைக்கும். இப்ப ஒரு சில இதுல வந்து என்ன சொல்லலாம்னா, ஒரு சில வீட்டிலேயே வந்து என்ன சொன்னா தொட்டியில எல்லாம் வைப்பீங்க, அது வராது. வாழைக்காய் குலதெல்லாம் அது நமக்கு உபயோகப்படாமல் போயிடும். அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, இப்ப வாழை மரம் வச்சிருக்கீங்க, குலதள்ளுற நேரத்துல பிரச்சனை ஆகி போகுது, என்ன செய்யணும்? உங்க வீட்டு வாழை இலை இருக்குல்ல, அதுல வாழை இலை அறுக்கிற அளவுக்கு வரும். ஒரு பூட்டு இலை அறுத்து என்ன செய்யணும்னா, குலதெய்வம் இங்க போயிருக்கு போற அன்னைக்கு வந்து அங்க சாப்பாட்டுக்கு இந்த இலையை வந்து சாமிக்கு பாதத்துல வந்து தேங்காய் உடைச்சு வைக்கும்போது இலை வைப்பாங்களா, அதுக்கு இதை கொடுங்க, அவங்க வாங்கி வச்சுக்கிடுவாங்க. அதுக்கடுத்து அது குலை தள்ளுறது சூப்பரா தள்ளும். உண்மை, இதெல்லாம் உண்மை. அப்ப எந்த ஒன்றும் குலதெய்வத்துடைய சம்பந்தத்துடைய இதை நம்ம உருவாக்கிடணும். பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.